சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாக அனைவருக்கும் வணக்கம்ங்க. நல்ல காலம் எப்போது பிறக்கும், சரிங்களா? இதுதான் இந்த வீடியோவோட தலைப்பு. பொதுவாக வந்து நிறைய பேர்த்தோட எதிர்பார்ப்பே வந்து நல்ல காலம் எப்போ பிறக்கு அப்படிங்கிறதா தான் இருக்குது, சரிங்களா? நல்ல காலம் எப்போ நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? இது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது திரிகோணாதிபதி திசையில் கேந்திராதிபதிகளோட புத்தி, சரிங்களா? திரிகோணாதிபதி தசையில் கேந்திராதிபதிகளோட புத்தி, அல்லது கேந்திராதிபதிகளோட திசையில் திரிகோணாதிபதிகளோட புத்தி, சரிங்களா? அதை வந்து 12 லக்கணங்களுக்கு வந்து திரிகோணாதிபதிகள் அப்படிங்கிற 1, 5, 9ஆம் அதிபதிகளோட தசையில் 4, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபதிகளோட புத்தி, சரிங்களா? அல்லது 4, 7, 10 அப்படிங்கிற கேந்திராதிபதிகளோட திசையில் 1, 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகளோட புத்தி வரும்போது ஒருத்தருக்கு வந்து நல்ல காலம் அப்படிங்கிறது திருப்புமுனை அப்படிங்கிறது வந்து ஏற்படும், சரிங்களா? இதுக்கு வந்து என்ன ஒரு இருக்குன்னு, அதாவது இயற்கை என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திரிகோணாதிபதிக்குமே அந்த கேந்திராதிபதிக்கும் வந்து நட்பாக இருக்கணும், சரிங்களா? நட்பாக இருக்கும்போது தான் வந்து இது வந்து நிகழும். அது கேந்திராதிபதிக்குமே திரிகோணாதிபதிக்கும் நட்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து இந்த விதி வந்து பொருந்தும், சரிங்களா? ஒரு மேச லக்னத்துக்கு வந்து செவ்வாய் 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி வந்து சூரியன், 9ஆம் அதிபதி வந்து குரு, இவங்க வந்து திரிகோணாதிபதிகள். இந்த திரிகோணாதிபதிகளுக்கு கேந்திராதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், சரிங்களா? சந்திரன் 7ஆம் அதிபதி சுக்கிரன், 4ஆம் அதிபதி சந்திரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி சனி. இந்த செவ்வாய் திசையில் செவ்வாய் சந்திரன் அப்படிங்கிறது நல்லாயிருக்கு. அதாவது செவ்வாய் தசை திரிகோணாதிபதி, கேந்திராதிபதி சந்திரன், அது இந்த திசையில் வந்து இந்த லக்னத்துக்கு நல்லாயிருக்கு. 7ஆம் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறது செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு மீடியமாக இருக்குது, சரிங்களா? மீடியமான நன்மைகள் அப்படிங்கிறது நடக்குது. அடுத்தது 10ஆம் அதிபதி, 10ஆம் கேந்திரம் வந்து சனியோடது கும்பம் அல்லது அல்ல மகரம், மகரம் வந்து 10. அந்த மகரத்தின் அதிபதி சனி வந்து கேந்திராதிபதி. அந்த சனி செவ்வாய் திசையில் சனி புத்தியில் வந்து இது வந்து தீமைகள் தான் வந்து நடக்கும். அதாவது அந்த லக்னத்துக்கு கேந்திராதிபதி இருந்தாலுமே ஒரு நட்பாக இருக்கணும். நட்பாக இருக்கும்போது இந்த விதி வந்து பொருந்தும், சரிங்களா? திரிகோணாதிபதி திசையில் கேந்திராதிபதிகளோட புத்தியில் வந்து இந்த நன்மை அப்படிங்கிறது நடக்கும், சரிங்களா? அதே வந்து இன்னொரு உதாரணம் வந்து அதே தேவானிக்கு வந்து சிம்ம லக்னத்துக்கு வந்து 1ஆம் அதிபதி வந்து சூரியன், 5ஆம் அதிபதி வந்து குரு, தனுசின் குரு, 9ஆம் அதிபதி வந்து செவ்வாய், சரிங்களா? அதாவது சூரிய தசை அல்லது வந்து குரு தசை அல்லது செவ்வாய் தசை வந்து நடந்தால் வந்து இது வந்து யோகமான காலங்கள் வந்தாச்சுன்னு அர்த்தம். இதே வந்து 7ஆம் அதிபதி சூரிய அதாவது குரு தசை அப்படின்னா 5ஆம் அதிபதி திரிகோணாதிபதி தசை நடத்துகிறாரு சிம்ம லக்னத்துக்கு. குரு தசையில் நான்காம் அதிபதி செவ்வாய், குரு செவ்வாய் அப்படிங்கிறது நல்லாயிருக்கு. கேந்திராதிபதி வந்து செவ்வாய், திரிகோணாதிபதி வந்து இந்த குரு அப்படிங்கிறனால இது வந்து குரு செவ்வாயில் வந்து மிகுந்த நன்மைகள் அப்படிங்கிறது வந்து நடக்கும். சரிங்களா? சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து சனி. சரிங்களா? குரு சனி அப்படிங்கிறது ஒரு மீடியமாக இருக்குது. சரிங்களா? குரு சனி அப்படிங்கிறது ஒரு மீடியமாக இருக்குது. இது வந்து அடுத்தது வந்து ஒன்பதாம் அதிபதி. சரிங்களா? ஒன்பதாம் அதிபதி வந்து செவ்வாய் தான். குரு செவ்வாய் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. சரிங்களா? குரு செவ்வாய் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. அதாவது திரிகோணாதிபதிகளோட திசையில் திரிகோண அதிபதிகளை பற்றி நடத்தினா நல்லாயிருக்கு. அது திரிகோணாதிபதிகள் வந்து கேந்திராதிபதிகள் வரும்போது நட்பு கிரகமாக இருந்ததுன்னா அது வந்து இது வந்து பொருந்தும். சரிங்களா? இதே சிம்ம லக்னத்துக்கு இப்போ நான் சொன்னேன். அதுக்கடுத்த வந்து இன்னொரு உதாரணமாக வந்து சூரிய தசை, லக்னாதிபதியோட தசைன்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து திரிகோணாதிபதி, இவரோட திசையில் சூரிய தசையில் நான்காம் அதிபதி செவ்வாய் புத்தி நல்லாயிருக்கு. அதே ஏழாம் அதிபதி சனியோட புத்தி இது கேந்திராதிபதி இருந்தாலுமே இது சூரியன் சனி அப்படின்னு காம்பினேஷன் வந்து இது வந்து சிறப்பு இல்லை. அதனால் வந்து இது வந்து இந்த விதி பொருந்தாது. சூரியன் சனிக்கு, அதாவது தசாநாதனும் புத்திநாதனும் கேந்திராதிபதிகளாக அல்லது திரிகோணாதிபதியில் இருந்தாலுமே அவங்களுடைய ஒரு நட்பு கிரகமாக இருக்கணும். நட்பு கிரகமாக இருந்தால் தான் அந்த விதி வந்து பொருந்தும். சரிங்களா? அதாவது வந்து லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் ஒரே அணி கிரகங்களாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரே திசைகள், சரிங்களா? ஒரே திசைகள் ஒரு குறிப்பிட்ட வயசில், இளமை இருக்கும்போதே வந்து இவங்களுக்கு நல்ல காலங்கள் தொடர்ச்சியாக வரும். சரிங்களா? அதாவது வந்து ஒரு மிதுன லக்னம் எடுத்துட்டோம்னா ஒரு மிதுன லக்னத்துக்கு வந்து கும்பராசின்னு எடுத்துக்கலாம். மிதுன லக்னம் கும்பராசி, லக்னாதிபதி புதன், ராசி அதிபதி வந்து சனி. சரிங்களா? இவன் ஒரு நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால கும்ப ராசினா அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தர் பிறக்கிறார். சரிங்களா? 3 4 பாதங்கள் வந்து அவிட்டத்தில் இருக்குது, சார் கும்பத்தில் இருக்குது. சரிங்களா? கும்பத்தில் வந்து 3 4 பாதங்களில் வந்து கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்து பிறந்தா அப்படின்னா இவருக்கு வந்து செவ்வாய் தசை ஃபஸ்ட்டில் இருக்குது. செவ்வாய் தசை ஃபஸ்ட்டில் ஒரு 3 வருஷம். சரிங்களா? அதுக்கடுத்தா வந்து ராகு தசை ஒரு 18 வருஷம். ஒரு 21 வயசுக்கு அப்புறம் வந்து குரு தசை ஒரு 16 வருஷம், 31 37 வயசுக்கு அப்புறம் வந்து சனி தசை வரும். சனி தசை வந்தாச்சு அப்படின்னா இவங்களோட வாழ்வியல் இறுதி வரைக்கும் நல்ல காலம்தான் இருக்குது. சரிங்களா? 37 டு அடுத்தது சனி தசை 37 டு 19 56 வயசு. அதுக்கடுத்து வந்து புதன் தசை 17, 56 66 ஒரு 7 73 வயசு வரைக்கும் வாழ்வின் பிற்பகுதியில் வந்து இவங்களுக்கு வந்து மிகுந்த வெற்றிகள் அப்படிங்கிறது இருக்கும். 37 வயசுக்கு பின்னாடி, சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலுமே 37 வயசுக்கு பின்னாடி தொடர் வெற்றிகள் தான். இவங்களோட ஆயுள் வரைக்கும் தொடர் வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து வரும். சரிங்களா? இதே மாதிரி வந்து பொருள் அருளணி லக்னங்களுக்கு அந்த மாதிரி தான். இப்போ லக்னத்து வந்து பொருளணி லக்னத்துக்கு இப்போ அருளணி லக்னங்களான மேசம், சிம்மம், தனுசு, கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்னங்களுக்கு வந்து சூரிய தசை வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னா, சரிங்களா, சூரிய தசை வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னா தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு சந்திர தசை, அதுக்கடுத்து செவ்வாய் தசை, சரிங்களா, இடையில ராகு தசை, அதுக்கடுத்து வந்து மீண்டும் குரு தசை, இந்த மாதிரி வரும். சரிங்களா? இது வந்து தொடர் வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, அதுக்கடுத்தது ராகுக்கடுத்து குரு, இந்த மாதிரி திசைகள் தொடர்ந்து நற்பலன்கள் தந்து மிகுந்த வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். சரிங்களா? அதாவது லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் நட்பு கிரக, லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் ஒரே அணி கிரகமாக இருக்கணும். சரிங்களா? அசுராணி அல்லது வந்து தேவானி லக்ன ராசி அதிபதிகளாக வந்து இருக்கணும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு மகர லக்னம் எடுத்துக்கலாம். மகர லக்னத்துக்கு வந்து ஐந்தாம் அதிபதி வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து புதன். சரிங்களா? மகரத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து புதன். புதன் தசை நடத்த வந்து வராரு அப்படின்னா புதன் தசையில் சுக்கிர புத்தி அப்படிங்கிற வரும்போது, சரிங்களா, புதன் திசையில் சுக்கிர புத்தி அப்படிங்கிற வரும்போது, ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து இவங்களுக்கு ஐந்துக்குரியவர். சரிங்களா? ஐந்து திரிகோணாதிபதி. சரிங்களா? திரிகோணாதிபதி திசையில் இன்னொரு திரிகோணாதிபதி புத்தி அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அது மிகுந்த முன்னேற்றம். சரிங்களா? அல்லது வந்து புதன் தசையில் ஏழாம் அதிபதி, மகரத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரன், அது வந்து சிறப்பு இருக்காது. சரிங்களா? அதாவது இதுதான் சொல்கிற விதி. அதாவது வந்து திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் நட்பு கிரகமாக இருக்கணும். புதன் சந்திரன் அப்படிங்கிறது காம்பினேஷன் சரியில்லை. இதே வந்து 10ஆம் அதிபதி மகரத்துக்கு வந்து 10ஆம் ஸ்தானம் வந்து இதை வர துலாம் ராசியை வரும். சரிங்களா? மகரத்துக்கு வந்து துலாம் ராசி. புதன் தசையில் சுக்கிர புத்தியில், சரிங்களா, புதன் வந்து ஒன்பதாம் அதிபதி. சரிங்களா? 10ஆம் அதிபதி வந்து சுக்கிரன். புதன் தசையில் சுக்கிர புத்தியில் வந்து இவங்களுக்கு மிகுந்த வெற்றிகள், மிகுந்த தனலாபங்கள், மிகுந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் வந்து பூர்த்தியாகக்கூடிய காலம்தான். இதுதான் வந்து நல்ல காலம் அப்படிங்கிறது. சரிங்களா? திரிகோணாதிபதி வந்து புதன், கேந்திராதிபதி வந்து சுக்கிரன். இது வந்து ரெண்டு பேருக்கும் நட்பு. இந்த ரெண்டுமே நட்பு கிரகங்க, புதனும் சுக்கிரனும். அதாவது இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது அந்த தசாநாதனும் புத்திநாதனும் நட்பு கிரகமாக இருக்கணும். சரிங்களா? லக்னத்துக்கு சுபராக இருந்தாலுமே லக்ன சுபராக தான் வருவாங்க ஐந்தாம் அதிபதி இந்த திரிகோணாதிபதிகள் அனைவருமே. அது வந்து இயற்கை சுபகிரகமாக அது இயற்கை பாவகிரகமாக இருந்தாலுமே அந்த தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் வந்து நட்பாக இருக்கணும். சரி, நட்பாக இருக்கணும்.
சரிங்களா? நட்பாக இருந்துச்சு அப்படின்னா வந்து மிகுந்த வெற்றிகள் அப்படிங்கிறது தான். ஒரு விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு வந்து தசாநாதன் வந்து இப்போ திரிகோணாதிபதி, அதாவது குரு தசை நடத்துறது அப்படின்னா குரு தசையில் வந்து இதுக்கு கேந்திராஸ்தானம் வந்து 4ஆம் ஸ்தானம், விருச்சிகம் வந்து 4ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது கும்பம். சரி, குரு சனி, குரு தசையில் சனி பற்றி ஒரு மீடியம் போயிட்டுருக்கு. சரிங்களா? அடுத்தது குரு தசையில் 7ஆம் அதிபதி. சரிங்களா? குரு தசையில் விருச்சிகத்துக்கு 7ஆம் ஸ்தானம் வந்து சுக்கிரன். சரிங்களா? குரு தசையில் சுக்கிர பற்றி வந்து சரியிருக்காது, அது கேந்திராதிபதி தான் சுக்கிரன். சரிங்களா? அதாவது திரிகோணாதிபதி குரு. ஆனால் குரு சுக்கிரனுக்கு வந்து இது வந்து எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்பு அப்படிங்கிறதுனால இந்த விதி வந்து பொருந்தாது. சரிங்களா? அதாவது திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் வந்து நட்பு கிரகமாக இருக்கணும். அவங்க பரம எதிரிகளாக இருந்தாச்சுன்னா வந்து இது வந்து இந்த விதி வந்து பொருந்தாது. சரிங்களா? இப்போது இந்த டைமிங்கில் தான் வந்து ஒருத்தருக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது, எதிர்பாராத முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது, சரிங்களா, மிகுந்த யோகம் அப்படிங்கிறதால ஏற்படுவது இப்போது தான். சரி, மிகுந்த வெற்றி ஏழராக வந்து ஒருத்தர் வந்து திகழ்கிறார் அப்படின்னா வாழ்வில் வந்து இதுதான் காரணம். இந்த பீரியட் அப்படிங்கிற டைமிங் வந்து எப்போ வந்து வருதோ அப்போ தான் வந்து ஒருத்தருக்கு வந்து வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு வராமையே போயிடலாம், வராமல் போகாது, கண்டிப்பாக திரிகோணாதிபதி தேசம் வந்து தான் தீரும். இந்த மாதிரி வரும்போது தான் வந்து வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது அப்படிங்கிற பொறுத்து உங்களோட வெற்றிகள் அப்படிங்கிறது தீர்மானமாகும். சரிங்களா? ஓகேங்க புருஷன், அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பு சந்திக்கலாம். நன்றிங்க.